வணக்கம். அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் பாதிப்பிற்கு உள்ளாகும் தமிழக ஏற்றுமதியாளர்கள் பொருளாதார பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்கான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தற்பொழுது எக்ஸ் தளத்தில் நான்கு பக்க அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட ஐம்பது சதவீத வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் தமிழக ஏற்றுமதியாளர்கள் மீள முடியாத அளவிற்கு மிக மிக கடுமையான பாதிப்புக்குள்ளாகி உள்ளாகி இருக்கின்றனர். தாங்கள் எதிர்காலம் குறித்த கேள்விகளோடு கவலைகளோடும் இருக்கும் நெசவாளர்கள், மீனவர்கள், தொழிலாளர்கள், தொழில் முனைவோர் ஒவ்வொருவரும் தமிழக வெற்றி கழகம் துணை நிற்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியாவின் ஏற்றுமதி பொருளாதாரத்தின் பெருமையாக தமிழ்நாடு எப்போதும் இருந்து வருகிறது. இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் நமது மாநிலம் கிட்டத்தட்ட பத்து சதவீத அளவிற்கு பங்களிக்கிறது. இது நாட்டின் மிகப்பெரிய ஏற்றுமதி அளவுகளில் ஒன்றாகும். ஜவுளி, ஆடை, தோல் மற்றும் காலணிகள், ஆட்டோமொபைல்கள், ஆட்டோ உதிரி பாகங்கள், இயந்திரங்கள், ரசாயனங்கள், மின்னணு பொருட்கள், கடல் உணவு வகைகள், நகைகள் உள்ளிட்டவை வரை தமிழ்நாட்டின் தொழில்கள் லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதோடு இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சியிலும் முக்கிய பங்காற்றுகின்றன. இந்த நிலையில் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்காவின் ஐம்பது சதவீதம் என்ற புதிய வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்துள்ளதால் தமிழக ஏற்றிய ஏற்றுமதியாளர்கள் தாங்கள் மேற்கொண்டு வரும் ஏற்றுமதி தொழிலை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஏனெனில் வங்கதேசம் உள்ளிட்ட பிற ஆசிய நாடுகள் மீது அமெரிக்கா இந்த அளவிற்கு வரியை விதிக்கவில்லை. இதனால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் மற்ற நாட்டு பொருட்களின் விலை குறைவாகவும் அதே நேரத்தில் ஐம்பது சதவீதம் வரி விதிப்பிற்கு உட்படுத்தப்படும் இந்திய பொருட்களின் விலை அதிகமாகவும் இருக்கும். வரி அதிகமாக காரணத்தினால் அமெரிக்க வணிகர்கள் இந்திய பொருட்களை வாங்குவதை தவிர்த்து வருகின்றனர். இது தமிழக ஏற்றுமதியாளர்களின் தலையில் விழுந்த மிகப்பெரிய இடியாகும். இந்த கூடுதல் வரி விதிப்பு அச்சுறுத்தல் சிறிது காலமாகவே இருந்து வந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். வெளியுறவு கொள்கையில் ஒரு முன்முயற்சி எடுத்திருந்தால் இந்த சூழ்நிலையை தடுத்திருக்க முடியும் என்ற உணர்வை நாம் ஒவ்வொருவரும் பெறுவதை தவிர்க்க இயலவில்லை. தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுக அரசும் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களை பாதுகாக்க எந்த அவசர திட்டமோ நிவாரண நடவடிக்கைகளையோ அல்லது தொலைநோக்கு பார்வையோ இல்லாமல் முதலீட்டு உச்சி மாநாடுகள் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பற்றிய வெற்று விளம்பரங்களோடு தன்னை நிறுத்திக் கொள்கிறது. தூத்துக்குடியிலிருந்து அமெரிக்காவுக்கு கப்பல் மூலம் கொண்டு செல்லப்பட்ட கடல் உணவுகள் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் பாதி வழியில் தூத்துக்குடிக்கே திரும்ப அனுப்பப்பட்டுள்ளதாக வந்த செய்திகள் கவலை அளிக்கின்றன. ஏனெனில் இதில் பாதிக்கப்படுவது தமிழக ஏற்றுமதியாளர்கள்தான்.
எனவே தொழில் மற்றும் வேலைவாய்ப்பினை பாதுகாப்பதற்காக ஒன்றிய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயமாகிறது என்றும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பல்வேறு முக்கிய கோரிக்கைகளையும் தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் தொழில்கள் மற்றும் தொழிலாளர்கள் தங்களுக்கு தகுதியான நீதியையும் பாதுகாப்பையும் பெறும் வரை தமிழக வெற்றிக் கழகம் ஒவ்வொரு மன்றத்திலும் இடைவிடாமல் போராடும் என்பதை நாங்கள் மீண்டும் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மாநிலத்தை சுற்றி ஒரு பொருளாதார கேடயம் உருவாக்கப்பட வேண்டும். மேலும் முடிவெடுக்கும் உயர் மட்டங்களில் நமது மக்களின் குரல்கள் கேட்கப்பட வேண்டும். இந்த உலகளாவிய அரசியலால் தமிழக தொழில்துறை நசிந்து போய்விடாமல் பாதுகாக்க வேண்டியது ஒன்றிய மாநில அரசுகளின் கடமையாகும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தற்பொழுது மத்திய மற்றும் மாநில அரசுகளை வலியுறுத்தி விஜய் அவர்கள் நான்கு பக்க அறிக்கையிலே வெளியிட்டிருக்கிறார். தமிழக ஏற்றுமதியாளர்களை காக்க அவசரகால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.